நம்ம ஒரு வீடியோ பண்ணலாமா?
என்ன பண்ணலாம்?
இவன் வந்து நான் வந்து இவன் மேல தண்ணி அடிப்பேன்.
ம் ம்
நீ வந்து என்ன சொல்லணும்?
ம் என்னத்த சொல்லட்டும்? என்ன சொல்லட்டும்னு சொல்லுங்க. என்னமே இல்லாத சனி ஞாயிறு லீவில் எப்படியெல்லாம் அக்போர் பண்ணுறாங்க பார்த்தியா? நீங்கள் எப்படி இருக்குங்க? எந்த வேஷமாக இருக்கிறாங்க பார்த்தியா? ஸ்கூலுக்கு போனால் எப்படி போகிறங்க? தண்ணி காஞ்சின்னு இருக்குது, தாஞ்சி வச்ச தண்ணியை ஊற்றிக்கோன்னா அவ்வளோ கஷ்டப்படுறேங்க.
நீ தண்ணி ஊத்துனாதான்.
நான் தண்ணி ஊற்றணுமா? நீ எத்தனாவது படிக்கிற? அவளை விடுறா.
ஒன்னாவது.
ஏய் அவளை விடுறா.
நான் ஒன்னாவது, நீ ரெண்டாவது படிக்கிற.
நான் ரெண்டாவது படிக்கிறேன்னா நீ எத்தனாவது படிக்கிற?
ஒன்னாவது.
நான் ஒன்றாவது. நான் ரெண்டாவது, நீ ஒன்றாவது. நீ எத்தனாவது படிக்கிற?
மூணாவது.
ஆ காஜல், நீ எத்தனாவது படிக்கிற? காஜோ ஆ அவ யூகேஜ போகிறா?
யூகேஜி. You
ஏ முட்டாள். ஆ சரி பட்டு, நீ சிரிச்சா சரிடி தங்கம். ஆமாண்டா, எருமை மாடுங்களா எருமை மாடுங்களா போங்க. எந்த வியாசமாக என்ன பண்ணின்னு எப்படி இருக்கிறங்கன்னு மட்டும் நீங்களே பாருங்களேன். இந்த ஆடானா மேய்க்கக்கூடாது அந்த ஆட்டை. இங்கே தானே இருக்கிறாங்க ரெண்டு பேரும். என்ன பண்ணனா பிடுங்குற வேலை பண்ணுறங்க.
தானே கேளுங்க.
விளாண்டுக்கிறங்களா ஆட்டை? சரி சும்மா இருக்கிறவங்க ஆட்டை பார்த்துக்கணும், அம்மா பார்த்துக்க கூடாதாடா?
நான் குடுக்குறேன்.
தண்ணி அடிச்சா வயிறு ரொம்பிடுமா? தண்ணி அடிச்சா வயிறு ரொம்பிடுமா? நீ எதுக்கு ஆல்ரெடி மா சுந்தரி டிங்கி? அப்போ அவன் அழுறது நல்லா இருக்குதாடி? எருமாட அவன் அழுறது நல்லா இருக்குதா? இப்போ எதுக்கு அவன் அழ வச்ச? இப்போ கூட இவ்வளோ அழுறா. ஏய் என்னத்துக்கு நீ அழுற? வாங்கிக்கூடாத. நீ வேணாப்பா, நான்லாம் தூக்க மாட்டேன் பாப்பால. நீ பாப்பால போ. ஆங்க ஆடு மேய்ஞ்சின்னு பார், போயாச்சு. No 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 no. ஏ நோ நோ காரா வாடா இங்க. நோ நோ காரா, ஏ நோ நோ காரா வந்துரு, மறுவேதான் வந்துரு. ஒன்று
ஐயோ,
ரெண்டு உளுந்து எழுந்து வாடா அந்த ரோடு குழியில்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது
ம் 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 எதுக்குடா அவளுக்கு தண்ணி அடிக்குவ? போ. ஏ வாடி, ஊட்ட சாத்தினே இல்லையாடி? யா
அதுதான்
சாத்திட்டு வந்தியா?
வரல. அம்மா நீ சா நீ தான் சாத்தி விட்டு வந்துக்கிற.
நான் சாத்திட்டு இருக்கிறேன் ஊட்ட. நான் ஆடு பிடிச்சி எப்போ வந்தேன், நீங்கள் என்ன பண்ணிருந்தீங்க? பாத்ரூம் நின்று என்ன பண்ணுங்க?
நான் டூ பாத்ரூம் வேணா டூ பாத்ரூம் வேணா தண்ணி இல்லைன்னு தண்ணி ஒன்று ஒன்று ஊற்றிட்டு வந்தேன்.
ஆ ஐயோ சனியும் பாத்ரூமில் தண்ணியே ஊற்றலையே நீங்கள்.
ஊத்துனுங்க.
தூ,
இவன்
நான் போய் பாத்ரூமில் தண்ணி ஊற்றா இருக்கணும். உங்களை உதைக்கிற உதையில பாரு.
சிந்து குத்தா டூ பாத்ரூம் போகும்போது தண்ணி ஊற்றாம மாட்டான். இவன் பரிசுனே இல்லை. டூ பாத்ரூம் போயிட்டு அப்பதான் வந்தான்.
யாரு?
இவன் டூ பாத்ரூம் விட்டு அப்படியே குடுகுடுன்னு வர்றான்.
ம்
இல்ல இல்ல எனக்கு தெரியாதா?
ம் ஆ
இல்ல நான்லாம் பண்ணவே இல்லை. படி
பண்ணவே இல்லையா?
அவன் வந்து டூ பாத்ரூம் வந்ததால அப்ப அப்படியே விட்டு நான் கொலையா கொலையா வர்றான்.
ம் ம் ம்
அவன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டா, டூ பாத்ரூம் உக்காந்து தட்டி கூட ஊத்துற.
ம் ஆ
டூ பாத்ரூம் உக்காந்து க டூ பாத்ரூமா கூட கலவல, அப்படியே ஓடி வர திப்பு திப்பு திப்பு. அவன் வந்து அவன் வந்து வந்து டூ பாத்ரூம் போயிருந்தான்.
ம் ம்
அப்போ வந்து காய்ச்சல் வந்து யாரா பண்ணா தனியாக கால் போட்டு அது இவ சிந்து வந்து தனியாக பண்ணி விட்டதுனால அவளை கடுகடு கடுன்னு ஓடி போய் தள்ளி விட்டேன்.
ம் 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 எப்படி உக்காந்தாங்க? காஞ்சி காமி காமி செஞ்சு காமி.
அதான்
ஆ என்ன பண்ணாங்கன்னு எப்படி பண்ணாங்கன்னு செஞ்சு காமிங்கங்க.
இங்கே வா இப்படி காந்திருந்தா காஜு வந்து தண்ணி ஊற்றி விட்டா.
ம் ஆ ஆ
அவன் வந்து ட்ரம்மில் போய் தண்ணி ஊற்றிருந்தா. தண்ணி இப்படி கிளம்பு மாதிரி காந்திருந்தா.
எப்படி உக்காந்தா காமி? ஆ
அது போய் தண்ணியை ஊற்றிருந்தா.
ம்
நான் வந்து வெடுக்குன்னு போய் வச்ச போது அதுக்குள்ளேயே போய் விழுந்துட்டா.
வடுக்குன்னு வச்சா பாத்ரூமில் போய் விழுந்துட்டாளா? ஏ இரு, நான் எப்படி வச்சேன்?
ஆஹா
ஏ இப்படி நீ உட்காந்து காமி எனக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு காமிங்க.
சரி,
என்ன டீ டூ பாத்ரூம் உட்காந்தும் போது வச்சான் இறந்துங்கன்னு சொல்கிறாங்களே, எப்படின்னு காமிங்க கொஞ்சம்.
நான் வந்து பாத்ரூம் இவன் இவனுக்கு டூ பாத்ரூம் டூ பாத்ரூம் உக்காந்து கழுவுறதுக்கு தண்ணி இல்லைன்னு கேட்டான்.
ம் ம்
அதுக்கு பொட்டு ஊதலாட்டு போடா.
ஆ சரி, எப்படி உக்காந்துருந்தா அவன் எப்படி வச்சான்? உக்காருக்கல.
நான் ட்ரம்மை எப்படி சாச்சின்னு கீழே உக்காந்து இப்படி மொண்டு மொண்டு ஊற்றிருந்தேன்.
ம் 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 ம்
ஜக் ஜக்கில் இப்படி உக்காந்து மொண்டு மொண்டு ஊற்றிருந்தேன். இப்படியே வச்சான் பாரு, போய் ட்ரம்முக்குள்ளே வந்துட்டேன்.
நீயா? ஆ நீ வச்சா நீ?
ஆமாம்,
ஆமாம் காஜோ, அம்மாவா காஜோ? அம்மாவா அக்கா வச்சாளா அண்ணனை? அண்ணன் வச்சானா அக்கால? அக்கா வச்சாளா அண்ணனை? ஆ
இவன் என்ன பண்ணா தெரியுமா?
ம் ம்
இவன் டூ பாத்ரூம் உக்காந்தானா இவன் இ- இவன் இப்படி உக்காந்து டூ பாத்ரூம் உக்காந்துருந்தானா, இவன் வந்து உள்ள வந்து தடி ஃபுல்லாக தாச்சி விட்டான்.
ஆ ம் ம் ஆமாவா? இப்போ மொத்தத்தில் நீங்கள் ஒரு பாத்ரூமு ஒரு கலேஜ் பண்ணிட்டு வந்துட்டங்க.
இல்லை, அதுக்கப்புறம் தண்ணி ஊத்தி எல்லாத்தையும் கழுவி விட்டு வாங்க.
ம் ம் கழுவி விட்டு வந்துட்டியா?
ஆ
போய் நான் பார்ப்பேன். பாத்ரூம் சுத்தியாக மட்டும் இல்லைன்னா வச்சு போடுவேன். நான் எப்படி பாத்ரூமை க்ளீனாக வச்சுட்டு வந்தேன்னா அப்படி க்ளீனாக இல்லைன்னா உங்களை ரெண்டு பேரும் கவுரு கட்டி அப்படியே அப்படியே ஒதிக்கிற ஒதியில் இன்னொரு நாளைக்கு பாத்ரூம்னா கூட க்ளீனாக கழுவி வச்சுட்டு வரணும். பாருங்க வேணா நீங்கள்.
அந்த நாய் வாங்கி வந்து வச்சிருந்தால அதில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு வந்துக்கிறேன்.
ம் பார்க்குறேன், போய் பார்க்குறேன் பார்க்குறேன்.
மாமா
ம்
மறுபடியும் ஒரு காமெடி காமிச்சா போய் காமி கொஞ்ச அந்த நேரம் காமிச்சிருது.
ம் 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 ம்
அந்த காமிக்கிட்டியா? அவன் இப்படி ஒழிஞ்சிருந்தாமா, நான் வந்து இப்படி பொட்டுக்கணும் உடச்ச நிரம்பு ஓட்டேன்.
ம்
அப்படியே ஒரு உத உத பாரு பொட்டுக்கணும் போய் இப்படி செய்யறா இப்படி செய்யறா அதே மாதிரி பாரு இவ.
ம் ம்
இங்க நீ எனக்கு காமி இங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எங்கள் வீட்டு குட்டி பசங்க அவங்க பேச நம்ம வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சாவே அவங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நான் அவங்களுக்கு தெரியாத தான் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ.